திசைவேளையில் செல்வமுதூர் பள்ளிவாசல் வந்து அதுக்கு இடம் இருக்கு. அது வந்து பஸ் ஸ்டாண்டே கட்டிட்டாங்க. சிறுபான்மை காவலர் அரசு, குறிப்பா சபாநாயகர், சபாநாயகர் யாரு? சபாநாயகர் தான் இந்த சேட்டையை பண்ணிட்டு இருக்காரு. அதான் சபாநாயகர் அப்பா அவர்கள் தான் இந்த சேட்டையை பண்ணிட்டு இருக்காரு. முஸ்லீம் வக்ஃபு சொத்து என்று கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிட்டு, யார் சொன்னா? கோர்ட்டு தீர்ப்பு சொன்ன பிறகு அதை முஸ்லீம்கள்ட்ட ஒப்படைக்காமல், ஏய் போங்கய்யா உங்க வேலை இல்லைன்னு சொல்லிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு? போங்கய்யா உங்களுக்கு வேலை இல்லை. அப்போ ஆபீஸை முற்றுகை பண்ணிடலாமா? எல்லாரும் சொல்லுங்க. சவுண்டு வரல. ஏன்னா போராடாம நீதி கிடைக்காது. நமக்கு வேண்டிய கட்சிங்கிறதுனால இப்படி விட்டு விட்டு தான் நாசமா போயிட்டோம். திமுக நம்ம ஆதரவான கட்சி, எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம முஸ்லீம் சமுதாயம் பெரும்பான்மை திமுக தான் ஓட்டு போடுது. நான் இதே மேடையில் லாஸ்ட் பேசுன மேடையா தான் இங்க வகாபண்ணனுக்கு ஓட்டு கேட்டோம். கடைசி மேடை இந்த மேலப்பாளையத்தில். அதுக்கு ரெண்டு ஆர்ப்பாட்டம் ரெண்டு ஆர்ப்பாட்டம் வழக்கு எனக்கு. வகாபண்ணனுக்கு ஓட்டு கேட்டதான் கடைசி வழக்கு. திமுக ஆதரிக்கிறோம். ஆனால் நீங்க செய்த அட்டுழியத்தை பொறுத்துட்டு முஸ்லீம்களின் உரிமைகளை கேட்பதுதான் எங்களுடைய கோரிக்கை என்றால், தயவு செய்து மாண்புமிகு முதல்வர்களே, அப்பா அவர்களுடைய சேட்டையை சுருக்கிட்டு முஸ்லீம்களுடைய உரிமைகளை மரியாதையாக கொடுத்துருங்க. நீங்க பஸ் ஸ்டாண்ட் வேற இடத்துல கட்டுங்க, வக்பு இடத்துல கட்டாதீங்க. வக்பு இடத்தை நீங்கள் பாதுகாத்து நீங்களே சுருட்டி வேலியை பயிரை மேய்ந்தால் என்ன செய்வது? ஆகவே அப்பா அவர்கள் முதல்ல இதை விட்டு விலகிக்கிடணும். இல்லைன்னா திருப்பி சொல்றேன், அப்பா அவங்க வரும்போது கருப்பு கொடி காட்டுவோம். காட்டுவோமா? பிறகு உங்க எதிர்கட்சி வாய்ப்பாக பயன்படுத்திக்கிடுவாங்க. எதிர்கட்சி வாய்ப்பாக பயன்படுத்திக்கிடுவாங்க. உங்களை மாற்றிக்கிடுங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா நாங்கள் பள்ளிவாசல் சொத்தெல்லாம் விடுறதுக்குள்ள நாங்கள் அமைப்பு வச்சிருக்கல. ஏன்னா நாங்கள் சீட்டு கேட்டு வரப்போகிறதும் கிடையாது. எங்களுக்கு எந்த சீட்டும் தேவையில்லை. எங்களுக்கு சீட்டு மேலே இருக்குது, அல்லாட்ட இருக்கு. அல்லாஹ் ரப்பல்.